சார், அண்ணாமலையோட முதல்வர் கனவு வந்து இலவ காக்கை போன்றதுன்னு சொல்லி ஜெயக்குமார்
அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்கள் கட்சியில் ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்கே வந்து இவர் தான் இவர் தான் காட்ட மாட்டாங்கண்ணா. அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது, அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது, ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இதுதான் அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இங்கே யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்லை. ஒரு துக்ளக் நிகழ்ச்சியில் நாம பங்கேற்கிறோம். அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க, அது அவருடைய கருத்து. அவர் பப்ளிக் ஃபோரத்தில் ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விழாவில் நானும் பங்கேற்கின்றேன், சசி தரூரும் பங்கேற்கிறாங்க. அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும், பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பற்றி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது. பிஜேபியில் யாரும் இங்கே பதவி ஆசையில் இல்லை. இங்கே கொள்கைக்காக, ஒரு ஐடியாலஜிக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்கே இருக்கோங்கண்ணா. இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான, தகுதியான, முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது. அந்த கட்சியில் அப்படி சொல்ல சொல்லுங்க, நான் சேலஞ்சு பண்றேன். அந்த கட்சியில் அவரை சொல்ல சொல்லுங்க, இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான இன்னொருத்தர் சொல்லுங்க. எங்க கட்சியில் நாங்கள் தைரியமா சொல்லுவோம். பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல, அந்த குவாலிட்டியோட, அந்த இன்டெகிரிட்டியோட, அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க. அப்படின்னா இங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா, ஒரு நியூ நியூமரோ ஒன் லீடர் கிடையாது. கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்பொழுது இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கியிருப்போம். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர், அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா மிச்சவங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க. இது புரியும் வரை அவங்கள தைரியமா சொல்ல சொல்லுங்க. ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கண்ணே? இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேர்த்துக்கு மேல இருக்காங்கன்னு சொல்றேன். பத்து பேர் என்னை விட தகுதியா, திறமையா, இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்தா நான் சொல்றேன். அதான் பாரதிய ஜனதா கட்சி. இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில இருக்கவங்க சொல்லட்டும், அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க. மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல்ல, கலெக்டர் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல. ஏன் அவ்வளவு தொண்டை, ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க, முதலமைச்சர்னா ஒரு வேட்பாளர் தானா? ஒரு கோடியில வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா? அதனால புரியாதவர்களுக்கு எதிர் எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணுங்க.